நக்கீரதேவநாயனார் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படை இருநூற்று எழுபத்தெட்டு முதல் இருநூற்று எண்பத்தோரு அடிகள் வரை. எனப்பல யான் அறி அளவையின் ஏத்தி ஆனாது நின்னளந்து அறிதல் மன்னுயிர்க்கு அருமையின் நின்னடி உள்ளி வந்தனன் நின்னொடு புரைகுணர் இல்லா புலமையோய் என குறித்தது மொழியா அளவையின் குறித்து. இதன் பொருள், நானறிந்து கூறிய அளவில் நீயும் புகழ்ந்து கூறி அவ்வளவில் அமையாமல் மேலும் உன்னுடைய புகழை முற்ற அளந்து அறியுமது நிலை பெற்ற பல உயிர்கட்கும் அரிதாகையினால் உன்னுடைய சீர்பாதங்களை அடைய வேண்டும் என்று நினைந்து வந்தேன். உன்னோடு ஒப்பவோர் இல்லாத மெய்யறிவை உடையவனே என்று புகழ்ந்து நீ கருதி சென்ற பொருளினை விண்ணப்பம் செய் என்கின்றார்.